ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து காப்பர் சாப்டி சாரீஸுங்க. சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த சேரீயில் வந்துட்டு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். Premium quality sarees. Saree open பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சேரீயோட வீடியோ. சேரீ ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துருங்க. இன்னொரு சைடு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துருங்க. சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துருங்க. சேரீயில் டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட பல்லு டிசைன் இந்த மாதிரி கிராண்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன்ஸில் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் வந்து இந்த டிசைனில் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து சேரீயோட டிசைன், இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் நம்மக்கிட்ட எல்லா கலர்லையுமே நம்மக்கிட்ட ஒரு ஃபார்ட்டி கலர் இருக்குங்க. ஃபார்ட்டி கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஃபிஃப்டி சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலர்லேயுமே எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தாங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் அதில் சிங்கிள் சேரீனாலும் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய கலர்ஸ் வீடியோஸ் எல்லாமே வரும். நம்ம குரூப்லேயே கீழே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் வித் ப்ரைஸோடு வரும். அதில் நீங்கள் பார்த்து சேரீ செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.
ம்.